எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலையில பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த திருச்சியில் இருக்கிற மலைக்கோட்டை பத்தி நீங்க உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். மலைக்கோட்டை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க மேல உச்சியில ஒரு விநாயகர் பெருமான் இருக்கிறாரு. நடுவுல வந்து தாயுமானவருடைய ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பொதுவாகவே வந்து யார் போவாங்கன்னா, பக்தர்கள் என்பது ரொம்ப குறைவு தான். இந்த காலேஜில் படிக்கிற பசங்க, அந்த பொண்ணுங்க, இந்த டூரிஸ்ட் சுற்றி பார்க்குறவங்க, இப்படி போகிறவங்க தான் ரொம்ப போவாங்க. ரொம்ப ரேராக இந்த ஆன்மீக சார்ந்து பக்தி சார்ந்து போகிறவங்க எனக்கு நான் ரொம்ப குறைவாக தான் பார்த்துருக்கேன். நான் திருச்சிக்கு பக்கத்தில் தான் இருக்கிறேன், ஒரு ஊரில் பிறந்ததுல. இத்தனை வருஷத்துல நான் இன்ன வரைக்கும் போனதே இல்லை. அங்கே போகணும்னு ஒரு செயலாக்கம் வந்து எனக்கு நேற்றையே வந்து உணர்த்தப்பட்டது. அது எதற்காகனா, அங்கே நீங்கள் போங்க அப்படிங்கிறத ஒரு உணர்த்தப்பட்டதுனால இன்றைக்கு நம்ம அதை போனோம். அங்கே என்னன்னா, தாயுமானவருடைய அந்த அந்த ஆற்றலை, அந்த சக்தி வந்து ஒரு செயல், அது பல செயலாக்கத்துக்குள்ள காத்திருந்துச்சு. நம்மளை வச்சு அந்த அருணகிரி நாதருக்கும் தாய்மானவர்களுக்கும் ஒரு செயல் நடந்துச்சு. அது நம்மளால் அருணகிரி நம்மளோட அந்த அந்த செயலாக்கத்தை ஐக்கியமாகி தாயுமானவர் வந்து நிறைய ரொம்ப நாள் வந்து அருணகிரி அருணகிரியோடைய சிசியர் தான் தாயுமானவர். அவருக்கு ஆஸ்தானா குரு யாருன்னு கேட்டீங்கன்னா அருணகிரி தான். அப்போ அந்த அருணகிரியை அந்த செயலாக்கத்துக்காக அவர் காத்திருந்தார். அங்க தாய்மானவருக்கான ஒரு செயலாக்கமும் அருணகிரிக்கான ஒரு செயலாக்கமும் நடந்துச்சு. அது திருச்சியில உச்சி அந்த மலைக்கோட்டையில இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள ஒரு தியான வடிவத்துக்குள்ள அந்த அற்புதமான செயலாக்கத்தை நம்ம வந்து ஒரு செயலாக ஒரு வடிவமாக கண்டோம். அந்த ஒரு தருணம் வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு தருணம்னு கருதலாம். ஏன்னா தாயுமானவர் வந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்துக்குள்ள தவம் பண்ணி ஒரு செயல் செஞ்சவர். அவர் அந்த ஆன்மாவா அந்த உயிரோடு அந்த உயிரோட்டமாக அங்கேயே இருக்கிறார். அவருக்கு என்னன்னா திருப்பி அருணகிரிய அந்த அருணகிரி ஆன்மாவோட ஒரு செயலாக்கம் இந்த காலகட்டத்துல ஒரு செயலாக்கமா பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்கும்போது அந்த இரண்டு பேரோட சந்திப்பும் அந்த இரண்டு பேரோட செயலாக்கத்தையும் நம்மளால் உணர்ந்த முடிஞ்சிச்சு, பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் அதே மாதிரி நிறைய எச்சினிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எச்சினிகள் அப்படின்னா இந்த தேவதைகள்ல எச்சினிகள் அப்படிங்கிறது வேற மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த கருவூரார் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில்ல அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும் போதும் இந்த எச்சினிகள் வந்து தடுக்கப்பட்டதாகவும் ஒரு செயல் இருக்கு. அந்த எச்சினிகள் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு விதமான சக்திகள், அது ஒரு விதமான செயலாக்கங்கள். சில எச்சினிகள் வந்து நல்ல செயலுக்காக பயன்படுத்துவார்கள் யோகிகள். சில எச்சினிகள் வந்து அந்த சித்தர்களுடைய சாபத்தினால அவங்க ஒரு செயலாக்கமாக ஆகி அவங்க கல்லாயிருப்பாங்க, அவங்க வந்து ஒரு ஒரு செயலிழந்து இருப்பாங்க, சாப விமோசனம் பெறாம இருப்பாங்க. சில எச்சரிக்கைகள் வந்து கோபமாக நல்ல செயல்களை செய்ய விடாமல் சில சில பேருக்கு வந்து துன்பத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப பெரும் யோகிகள் ஒரு சில யோகிகளுடைய வளர்ச்சி கூட சில எச்சரிக்கைகள்னால அந்த வளர்ச்சியை தடுப்பதற்கு கூட ஒரு வழிவகைகள் நடந்துகிட்டு இருக்கும். சில இடங்கள்ல சில செயலாக்கங்கள் பண்ண முடியாம தடைகள்லாம் கூட இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இது வந்து அதுல வந்து எந்த மாற்று சிந்தனையும் கிடையாது. ஆனால் உச்சகட்டத்துல இருக்கிற யோகினிகளுக்கு எல்லாமே கட்டுப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அஞ்சு எச்சனிகள் வந்து அந்த செயலாக்கத்திலே அந்த மலைக்கோட்டையில் அவர்கள் ஆன்ம விடுதலைக்காக காத்திருந்தார்கள். அந்த செயலாக்கத்தை அவர்களுக்கு ஆன்ம விடுதலை நீ அளி, அந்த செயல் அந்த செயலாக அவர்கள் அனைவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் இன்று அவர்களுக்கு ஆன்ம விடுதலை கிடைக்கப்பட வேண்டும், அது உன் மூலியமாக கிடைக்கப்பட வேண்டும் என்று உணர்த்தினதனால் அவர்களுக்கு சரியாக ஒரு ஒன்று அந்த உச்சி வெயில்ல ஒன்னே கால் ஒன்னே முக்காலுக்குள்ள அந்த ஒன்று ஒன்றரைக்குள்ள அவர்களுக்கு அந்த ஆன்ம விடுதலை கொடுக்கப்பட்டது. அவர்கள் அந்த மனம் மகிழ்ச்சியோடு எத்தனையோ காலங்களாக அவர்கள் அந்த உடல் இல்லாத ஒரு ஆற்றலாக ஒரு செயலாக சுத்தி கொண்டிருந்த அந்த ஆன்மா விடுதலையாகி அவர்கள் எந்த இடத்திலிருந்து வந்தார்களோ அந்த இடத்துக்கு ஏற்றது மாதிரி போனார்கள். இது இதெல்லாம் வந்து ஒரு பேர் அதிசயம்னு சொல்லலாம், பேர் ஆனந்தம்னு சொல்லலாம், இதெல்லாம் ஒரு பெரிய செயலாக்கம்னு சொல்லலாம். இதை எல்லாரும் நிகழ்த்தி விட முடியாது, எல்லாரும் பண்ணுவதற்கான சாத்தியம் இல்லை. ஒரு இடத்தை ஒரு இடத்துக்குள்ள கோவிலுக்கு போய் அந்த இடத்துக்குள்ள இருக்கிற தன்மையை உணர்றதே ரொம்ப கடினம். ஒரு இந்த மாதிரி ஒரு செயலுக்குள்ள ஒரு எச்சனி மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆன்ம விடுதலை கொடுக்கறதுங்கிறது அதோட பெரிய செயல். ஏறத்தாழ ஒரு நாற்பது நிமிடம் அந்த எச்சனிகள் சக்திகள் என்பது என் பின்னாலே என் பின் தொடர்ந்தது. நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் என்ன எனக்கு வந்து அந்த இடத்துல வேலை முடிஞ்சிருச்சு, அங்கேருந்து நான் வந்துட்டேன். வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு டிராவலுக்கு போறதுக்காக நம்ம காக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு, கார் வரணும். அப்ப ஒரு ஏறத்தாழ அங்க வந்து நம்ம போக முடியாம கால் பின்னி பின்னிக்கிட்டு அந்த இடத்துலயே சுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் சுத்துறோம் என்னன்னே தெரியாமையே ஒரு அந்த இடத்துக்குள்ள நிக்க வேண்டிய ஒரு சூழலும் ஒரு நிர்பந்தமும் வந்துச்சு. அப்ப எனக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரியாக வெளியில நின்றுகிட்டே இருந்தா ரொம்ப ஒரு மாதிரியா அது இருந்ததுன்னே உடனே வந்து உள்ளே வந்து ஒரு இடத்துல ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி தவமுல அப்படி உட்கார்ந்தோடனே அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் பின்னாலேயே ஒரு நாற்பது நிமிடம் அந்த ஐந்து எச்சனிகளும் வருகிறது, அதுகளுக்கு ஆன்ம விடுதலை கொடு, அது ஒரு செயலாக்கம் பெறணும், பல ஆண்டுகளாக தவித்து கொண்டிருக்கிறது, அதுக்கு ஒரு செயலாக்கத்தை காட்டுன்னு சொன்னோன்னே அடுத்த வினாடியே நம்ம வந்து அந்த வேலையை போய் மும்முரமாக செய்தோம்.
இதெல்லாம் இந்த தியான கலைகளில் இந்த யோகத்தில் சித்தியான மட்டும்தான் செய்ய முடியும். இதுல படிப்போ யாரிடமோ ஒரு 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 செயல் ஒரு குருவிடம் போய் கத்துக்கிற தொழிலோ கிடையாது. இது தியானத்துல சித்தி ஆகணும்பாங்க. சித்தி ஆனால் மட்டும்தான் அந்த செயல் நடக்கும். எப்படி இந்த சித்துக்கள் எப்படிங்கிற மாதிரி இது சித்தி ஆகணும். இது காரிய சித்தி அப்படின்னு சொல்ற மாதிரி சித்தி, அந்த சித்தி ஆனா மட்டும்தான் நம்மளால் ஆன்ம விடுதலையே கொடுக்க முடியும். இல்லைன்னா ஆன்ம விடுதலை எல்லாம் கொடுக்க முடியாது. சொல்லி வச்சு ஒரு செயலை இந்த மாதிரி ஒரு எச்சரிங்களுக்கெல்லாம் ஒரு செயலை கொடுக்கவே முடியாது. ரெகுலராக இருக்கிற எந்த மனிதனாலையும் கொடுக்க முடியாது. இது ஒரு பெரிய செயலாக நமக்கு வந்து அது இருந்தது. நம்ம எல்லாத்தையும் தாண்டி அந்த ஆன்மாவுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையை ரொம்ப பொறுப்பாக அதை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. அதை செய்தோம். அதை முடித்து விட்டு அங்கிருந்து நேரடியாக வயலூர் வந்து சென்றோம். எதற்காக வயலூர் போனோம்னா, அருணகிரியோடைய செயலாக்கமாக இருந்ததனால் அந்த அருணகிரிநாதருடைய செயலாக்கமாக இங்கு தாய்மானவர்களோட ஒரு செயலாக்கம் இருந்ததுனால அந்த அருணகிரி இடங்களாக தேர்ந்தெடுத்து நம்ம போகணும் அப்படின்னு அதுக்கு போக சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு உருவானதுனால வயலூர் சென்றோம். வயலூர் முருகனை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும். கிருபானந்த வாரியார் கொஞ்சம் சொல்லியிருக்கிறாரு. வயலூர் முருகன்ல அருணகிரி போய் பாடியிருக்கிறார், அருணகிரி ஒரு செயலாக்கம் பண்ணியிருக்காருன்னா நீங்க படிச்சிருப்பீங்க. அங்க என்னன்னா, வயலூர் என்பது சுத்தி வயல்வெளியாக சுத்தி நல்ல ஒரு செயலாக இருக்கக்கூடிய இடம்தான். அங்கே ஒரு பாறையாக இருந்திருக்கிறது. அந்த கோவில் இருக்கிற இடத்துல ஒரு பாறையா இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்துல சுத்தி வயல்கள் இருந்திருக்கிறது, பாறை ஒன்று இருந்திருக்கிறது. அந்த பாறையிலே உட்கார்ந்து அருணகிரி ஆன்மா அருணகிரி மனிதனாக பிறந்த போது பல மாதங்கள் பல வருடங்கள் வந்து அங்க உட்கார்ந்து தவம் பண்ணியிருக்கிறார். அந்த தவம் பண்ணி அவருக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்றால், அவர் வந்து ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை, அந்த பிரணவ, அந்த பிரபஞ்சத்தை, அந்த ஓமை அங்க பெற்றிருக்கிறாரு. அந்த ஓம் என்றால் என்னன்னா பெரிய சித்தின்னு அர்த்தம். ஓம்னா இந்த நமக்கு ஓம்னு நம்ம எழுதி வைக்கிறதோ ஒரு செயலோங்கிறது இல்லை. ஓம்னா பிரம்மம்னு அர்த்தம். இந்த உலகத்தோட உச்சம்னு அர்த்தம். ஒரே சுவாசமாக ஓடக்கூடிய ஒரு பெரிய நிலையை பெற்றவன்னு அர்த்தம் ஓம்னா. ஓம்னா படைக்கக்கூடிய பிரம்மனுக்கு சமமானவன், பிரம்மன்னே சொல்லலாம் ஓம். அப்படியாப்பட்ட ஒரு செயல் தான் அந்த ஓம் என்ற ஒரு சொல். அந்த ஓம் என்ற சொல் கிடைக்கப்பட்ட இடம் எது என்று கேட்டீங்கன்னா, வயலூரிலே கிடைக்கப்பட்டது அருணகிரிநாதருக்கு. அப்ப அந்த ஓம் என்ற சொல்லு என்ன என்று கேட்டால், சுவாசம் உள்ளே போய் ஒடுங்கி ஒருவன் பிரம்மனாக மாறுவதற்கான வாய்ப்புகளை அருணகிரி உருவான இடம் வயலூர். அப்ப வயலூர்ல வந்து அருணகிரி என்னன்னா ஒரு பெரிய நிலையை இந்த தியானத்துல எட்டினார். அந்த பெரிய நிலையை எட்டினவனுக்கு அவனுக்கு என்ன கொடுக்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் அப்படிங்கிற ஒரு செயல் கொடுக்கப்படும். அந்த ஓமை பெற்றவர் அங்கே திருவண்ணாமலையில அவர் நாக்கிலே ஓம் என்று எழுதப்பட்டு முருகனால் எழுதப்பட்டுச்சுன்னு ஒரு வரலாறு சொன்னாங்கல்ல, அது இந்த தியானத்துக்குள் இருக்கிற ஒரு பெரிய செயலே. அந்த ஓம் என்பதை உள்ளே சுழுமுனையில் ஒடுங்கி அந்த சுவாசம் இருந்தால் அதுதான் ஓம் என்று அழைப்பார்கள், அதுதான் பிரம்மம் என்று அழைப்பார்கள், அதுதான் பிரபஞ்சம் என்று அழைப்பார்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக்கம். அந்த ஓம் என்பதற்கு அந்த பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் த தரவில்லை என்றுதான் பிரம்மனுக்கே தண்டனை கொடுத்ததாக முருகனுடைய சாமி மலையில் ஒரு வரலாறே எழுதி வைத்திருக்கிறார்கள். அதுக்குள்ள நிறைய செயலாக்கம் இருக்கு. என்றாவது ஒரு நாள் சாமி மலைக்கு போனா அதை பத்தி நம்ம விளக்கமாக சொல்லுவோம். ஓம் என்றால் இந்த மூலமாக கருதப்படுகிற பிரம்மம் என்று பொருள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு மிகப்பெரிய செயலாக இருக்கக்கூடிய பதினெட்டு படி என்று பதினெட்டு நிலை என்பதை அந்த பெற்ற இடமும் இந்த வயலூர்ல தான். அப்ப அந்த வயலூர்ல ஒரு அருணகிரி தியானத்தில் உச்சபட்ச ஒரு நிலையை அடைந்த இடம் வயலூர். திருவண்ணாமலையில் ஒரு செயலாக்கம் அவர் பண்ணியிருந்தாலும் அவர் நிலையை உயர்ந்த நிலையை உயர்ந்த செயலை பெற்ற இடம் வயலூர். அப்ப வயலூர்ல இருக்கிறது என்னன்னு என்று கேட்டீங்கன்னா, அருணகிரியோட அற்புதமான ஒரு தியானத்தில் ஒரு பெரிய வெற்றியாளனாக தியானத்தில் யாரும் கிடைக்காத ஒரு பொக்கிஷத்தை பெற்ற இடம்னு நம்ம சொல்லலாம். தியானத்துல ஒரு பொக்கிஷத்தையும் ஒரு இடத்தையும் பெறணும் ஒரு மனிதன். அந்த உயர்ந்த இடத்தை பெறுவதுதான் ரொம்ப கடினம். அந்த இடத்தை அருணகிரிநாதர் வயலூரிலே பெற்றார். அந்த வயலூரிலே அவ்வளவு பெரிய செயலாக்கத்துக்குள்ள இருக்க அந்த வயலூரிலே கண்டுபிடிப்பது ரொம்ப கடினம். அந்த வயலூருக்குள்ளேயே அவ்வளவு பெரிய செயலை அங்கு உட்கார்ந்து அருணகிரி பெற்றதனால்தான் அந்த இடத்துக்கு இன்னும் கூடுதல் பலமாக இருக்கிறது. ஒருவன் ஒரு இடத்தில் இருந்து பிரம்ம ஸ்டேஜுக்கு தியானத்தில் முன்னேறி இருக்கிறான் என்றால் அந்த இடம் சாதாரண இடம் கிடையாது. அப்ப எவ்வளவு பெரிய இடம், அப்ப அந்த இடத்துக்குள்ளே எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அந்த பாறையை இன்னைக்கு கோவிலாக வழிபாட்டு முறைகள்ல மக்கள்கள் இருக்கிறார்கள். மக்கள்கள் யோகியை ஏன் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் அவர்களுடைய செயலாக்கம் யோகியோட செயலாக்கத்துக்கும் நேர் எதிராக இருக்கிறது. யோகி வேற செயலாக்கத்தில் பயணிக்கிறான், ஒரு சராசரி மனிதன் வேற செயலாக்கத்தில் பயணிக்கிறான். கோவில் வழிபாட்டு முறைகள் எல்லாமே அந்த இடத்துக்குள் பிரபஞ்ச ஆற்றலை நீ பெற வேண்டும், பிரபஞ்ச செயலை பெற வேண்டும் தான் ஒரு யோகிகள் குருநாதர்களாக சித்தர்களாக வந்து ஒரு சிலையையோ ஒரு இடத்தையோ பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தார்கள். ஆனால் நம்ம ஆளுங்க இந்த செயலாக்கத்துக்குள் வந்து அங்கே கர்ம வினையை போக்குறேன், பித்துரு சாவலத்தை போக்குறேன், உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கிறேன்ட்டு அங்க விளக்கு கொளுத்துறதும் பரிகாரம் செய்யறதும் அங்க மூட நம்பிக்கையில் ஒரு பெரிய செயல் செய்யறதும் அதை தனக்கான செயலாக, தனக்கான ஒரு பக்திக்கான ஒரு ஆசைக்கான செயலாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு வேண்டுதலுக்குள்ள செயலாக மாத்தி அந்த செயலுக்குள்ளேயே வேற ஒரு வடிவத்தை கற்பிச்சு விட்டார்கள். க அதை வந்து கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து தான் மனிதர்களுக்கும் யோகிகளுக்கும் பெரிய இடைவெளியே அதுதான். அதனாலதான் எல்லா மனிதர்களும் கோயிலுக்கு போறீங்க, அங்க இருக்கிற உண்மையான ஆற்றலை உங்களால் அறிய முடியாத போனதுக்கு காரணமே நீங்கள் வேற செயலாக்கத்தில் இருக்கிறதுனாலதான் அதை அறிய முடியல. அந்த வேற செயலாக்கத்திலிருந்து மாறினீங்கன்னா மட்டும்தான் காலப்போக்கில் இந்த தவம் செய்து ஒரு பெரிய மாற்றத்தையோ ஒரு செயலையோ நீங்க உருவாக்கினா மட்டும்தான் அந்த இடம் எதற்காக தோற்றி வைக்கப்பட்டது, அந்த இடம் எதற்காக இருக்கிறது. அருணகிரி என்பவனுடைய கதாபாத்திரத்திலே அருணகிரி என்ப விஷயத்திலே அருணகிரிக்கு படம் எடுத்திருக்கிறார்கள். திருப்புகழ்ல எவ்வளவு பாடல்கள் கேட்டிருப்பீங்க. கிருபானந்த வாரியார் திருப்புகழை பற்றி எத்தனையோ இடங்கள்ல சொல்லியிருப்பார். கிருபானந்த வாரியார் அந்த கோவிலை கட்டுறது கூட போராடினார். ஆனால் ஒரு நாளாவது கிருபானந்த வாரியார்லே பதினெட்டு நிலையை அடைந்த அருணகிரி இந்த இடம்தான், அருணகிரிக்கு ஓம் என்ற கிடைக்கப்பட்டது இந்த தியானத்தில் பெறப்பட்ட இடம் இதுதான், அருணகிரி இந்த இடத்துலதான் உட்கார்ந்து தவம் பண்ணாருன்னா அவருடைய உரையில எந்த உரையிலையும் இருக்காது. ஏன்னா அப்ப அவரு அந்த நிலையை எட்டியிருந்தாலோ தியானத்தில் அந்த செயலாக்கத்தை இருந்தா மட்டும்தான் யாருக்கா இருந்தாலும் காட்டி கொடுப்பாங்க. நீங்கள் ஐம்பது வருடமாக நூறு வருடமாக சிவபெருமானுக்காக உரை நிகழ்த்தலாம், திருவாசகத்தை படிக்கலாம், திருப்புகழை படிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் இறைவன் என்பது, கடவுள் என்பது, பிரபஞ்சம் என்பதை தியானத்தில் உணர்ந்தால் மட்டும்தான் உணர முடியும். தியானத்திலிருந்து உணர்ந்து ஒரு மனிதன் ஞானத்தை அடைந்து அந்த செயலாக்கத்தை போனாதான் தொடர்பு கொள்ள முடியும். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்தாலும் தொடர்பு கொள்ள முடியாது. அப்ப அந்த வயலூர் கோவில் உருவாகிறதுக்கு சமீப காலத்துல அவருடைய உழைப்புல நிறைய இடங்கள்ல பேசி அப்போ ஒரு பெரிய செயலுக்குள்ள இருந்து பெரிய எம்ஜிஆர்கிட்டையோ இன்னும் சில நபர்கள்ட்ட கூட போய் அவர் போய் அந்த கோவில் கட்டுவதற்காக சில செயல்கள்லாம் செஞ்சு அவரால் அந்த கோவில்கள்ல சில செயலாக்கம் செய்யப்பட்டது என்பது வயலூர்ல இருக்கிற ஒரு செயல். ஆனால் இவ்வளவு செயல் செய்தும் அந்த இடத்தில் அருணகிரிக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு என்பதை அவரால் அவருக்கு காட்டி கொடுக்கப்படவில்லை, அவராலும் அறியப்படவில்லை. அருணகிரியை பற்றியும் திருப்புகழை பற்றியும் அதிகமாக பேசியவர் கிருபானந்த வாரியார் தான். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், பக்தி என்பது, பாடல் என்பது, மந்திரம் என்பது, வேதம் என்பது, நீங்கள் பாடுவது, படிப்பது, கேட்பது, இது எல்லாத்தையாலையும் இந்த பிரபஞ்சத்தை உணர முடியாது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து வேணால் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மனிதர்கள் காலங்காலமாக நம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் ஒரு ஆசீர்வாதத்தை தாண்டி ஒரு இடத்தை பற்றி பெறுவதோ ஒரு இடத்தை பற்றி அறிவதற்கு மூல காரணமாக இருப்பது தவம். அப்ப ஆன்மா வெளிப்படைந்தது உடனே அந்த இடத்துக்குள்ள இருக்கிற செயலாக்கத்தை, இங்கு என்ன செயல், இதற்கு முன்னாடி எந்த யோகி வந்தான், இங்கு என்ன தவம் செய்தான், இந்த இடம் எப்படி இருந்தது, அந்த இடத்துக்குள்ளிருந்து அவன் பெற்றது என்ன என்பதை உண்மையான தவத்தில் இருந்தால் அதை காட்டி கொடுக்கும் ஒரு செயலாக்கம் செய்யும். இப்படித்தான் அங்கு ஒரு செயலாக்கம் நடந்திருக்கிறது.
வயலூருக்குள்ளே நீங்கள் எப்பொழுது போனாலும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வாய்ப்பு இருந்தால் தவம் செய்யுங்கள். அதுதான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் நூறு பேர் போனால் ஐந்து பேர் தவம் செய்வீர்கள். பாக்கி தொண்ணூத்தி ஏழு பேரும் சடங்கு சம்பிரதாயத்துக்குள் மாலையை வாங்கி கொண்டு, தேங்காவை வாங்கி கொண்டு, கும்பராசி ஏதோ ஒரு நட்சத்திரம் இந்த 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 லக்கணம்னு சொல்லி அதை தான் போய் பண்ணிட்டு வருவீங்க. அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிந்ததை வழிபாட்டு முறைகளில் இருங்க, எந்த தவறும் கிடையாது. ஆனாலும் ஒரு இடத்தை நன்கு தெரிந்து கொள்ள வைத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை இருக்கிறது. அதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது அங்கே முடித்துட்டு நேரடியாக அருணகிரியோட இன்னொரு பொக்கிஷமான இடம்னு சொல்லக்கூடிய விராலிமலைக்கு சென்றோம். விராலிமலையில் என்பது ஒரு மிக முக்கியமான, உலகத்தில் யாரும் அறிய முடியாத ஒரு பொக்கிஷம். இனி வரை இனி இந்த நிமிடம் வரை இந்த விராலிமலையை பற்றி எந்த கொம்பனாலும் எந்த செயலாக்கத்துக்குள்ளேயும் இது விராலிமலையில் இருக்கின்ற ரகசியத்தை யாராலும் சொல்ல முடியாது. விராலிமலை என்பது முருகனுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணி வைத்திருக்கிறார்கள். அருணகிரி பல நாட்கள் வந்து அந்த குகையிலே உட்கார்ந்து தவம் செய்திருக்கிறார். குகை இருக்கிறது, எங்கிட்டு திரும்பினாலும் மயில்களும் ஒரு செயலாக்கமும் இருக்கிறது. அங்க இருக்கிற பெரிய செயலை யாராலும் அறிய முடியாது, யாராலையும் எந்த உரையும் நிகழ்த்த முடியாது. அந்த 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 மலை என்பது ஒரு அதிசயமான மலை. அந்த மலை மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மலையோட சக்தியையும் அந்த மலையோட ஆற்றலையும் எப்போ இந்த காலகட்டம் ரொம்ப பல ஆண்டுகளாகவே வெளியில யாருக்கும் மக்களுக்கு தெரியாமையே வைத்திருக்கிறார்கள். அது வெறும் யோகிகளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியமாக இருக்கிறது. அதனால் அதை பற்றி நானும் வெளிப்படுத்தாம இருப்பது நன்கு நல்லது அப்படின்னு என்று நினைக்கிறேன். ஏன் என்று கேட்டால் யோகிகள் அதை பரம ரகசியமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். அதுக்குள் பெரிய அதிசயமாக ஒரு செயலாக்கம் இருக்கிறது. அந்த மலை அற்புதமான மலை. அந்த மலை ரெகுலர் மலை அல்ல. அந்த மலையில் மற்ற முருகன் கோவில்களில் இருக்கிற மலைகள் மாதிரி இல்லாம பழனியோட திருச்செந்தூரோட ஆறுபடை வீட்டுல இருக்கிற அத்தனை மலைகளோட இந்த மலை கொஞ்சம் முற்றிலும் வேறு வேற வேறுபட்ட மலை இது. இந்த மலை ஒரு முற்றிலுமாக யாரும் எதிர்பார்க்காத ஒரு மலை என்று நம்மளால் சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட ஒரு செயலாக்கத்துக்குரிய ஒரு மலையாக தான் நாம் கருதுகிறோம். இந்த மலையை யாரும் அவ்வளோ சாதாரணமாக எண்ணிவிட முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருக்கிற ஒரு அற்புதமான மலையாகத்தான் நம்ம வந்து கருதுகிறோம். இந்த மலைக்குள்ள இருக்கிற நிறைய அதிசயங்களையும் நிறைய அற்புதங்களையும் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அதுக்குள்ள அருணகிரிக்கு ஒரு பெரிய செயலாக்கமும் பெரிய சரித்திரமும் அருணகிரிநாதருக்கு அந்த மலையில் கிடைத்திருக்கிறது. அந்த மலையில் கிடைத்திருக்கிறது காரணம் என்றால் அந்த மலை அப்படியாப்பட்ட ஒரு செயலாக்கத்தை செய்திருக்கிறது. அப்படியாப்பட்ட ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு செயலை பெற்றிருக்கிறார் அருணகிரி அந்த இடத்தில். அதனால் அருணகிரியோட ஆற்றல் பரிபூர்ணமாகவும் ஒரு பெரும் செயல் அந்த மலைக்குள்ளே இருக்கிறது. ஒரு பெரிய செயலாக்கமாக அந்த மலை ஒன்றும் அற்புதமாக எந்த பொலிவும் இழக்காமல் ஆனந்தமாக வாழ்கிறது. அந்த மலை வெளியே தெரியாமல் மக்களுக்கு தெரிந்ததெல்லாம் அருணகிரிநாதர் நாதர் வந்தார், அங்கு முருகன் வசிக்கிறார் என்றுதான் தெரியும். அதுக்குள்ள உலகமே அசந்து பார்க்கிற, உலகமே வியர்ந்து பார்க்கிற பேர் அதிசயம் கொண்ட மலை அந்த மலை. அந்த மலையை இந்த நூற்றாண்டுல எந்த நூற்றாண்டுலையும் எந்த வரலாறுலையும் யாராலையும் போய் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு யோகியாக அந்த மலையை பற்றி வெளிப்படுத்தினால் மட்டுமே உண்டு. நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை வரலாறுகளை படிக்கப்பட்ட மலைகளுக்கும் அந்த மலையோட ஒரிஜினலுக்கும் சம்பந்தம் இல்லை. வேறு வடிவத்தில் அந்த மலை இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கட்டும். அந்த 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 இடத்தை பற்றி நம்மளும் கூற முடியாத ஒரு சூழல் தான். இல்லைன்னா நான் கூறியிருப்பேன். அதை பார்த்துக்கங்க. காலம் வரட்டும், நேரம் வரட்டும், வந்தால் அதை பற்றி நம் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால், அந்த மலை நமக்கு அனுமதி வழங்கினால் சொல்லுவோம். வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பௌர்ணமி ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. அதனால ஐந்து முப்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் சத்சங்கம் வைத்திருக்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு கடற்கரையில் சத்சங்கம் ஈவினிங் வைத்திருக்கிறோம். சத்சங்கத்துக்கு வருவவங்க, தியானத்துக்கு வர்றவங்க விரிப்பு எடுத்துட்டு வாங்க. வெட்ட வெளியில தான் உட்காரணும். அந்த இடத்துல சூழல்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் உட்காரணும். அதை நீங்கள் நன்கு பார்த்துக்கங்க. ஆமாம், ஐந்து முப்பதுலேருந்து ஒரு பத்து மணி வரை இந்த சத்சங்கம் தியானம் நடக்கும். அதற்கப்புறம் அன்னைக்கு அதோட நம்ம பிரேக் எடுத்துடுறோம், அதுக்கு முடிச்சிடுறோம் சத்சங்கத்தை. யாராவது நீங்கள் தங்கி இல்லை அங்கே தவம் பண்ணணும் இரவுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கங்க. இருபத்தி மூணாம் தேதி அதிகாலையில் ஆறரை மணிக்கு கடற்கரைக்கு வந்துருங்க. ஆன்ம விடுதலை யாரா இருக்கலாம், யாரு அவங்க முன்னோர்கள் இறந்திருந்தாங்களோ அவங்க பேரை எடுத்துட்டு வாங்க. ஆல்ரெடி பேர் ஆன்ம விடுதலை கொடுத்தவர்கள் திருப்பியும் வந்து தயவு செய்து கொடுக்க வந்துடாதீங்க, வேண்டாம். பேர் ஏதாவது விடுபட்டிருந்தால் அவர்கள் வந்து கொடுங்க. யாரெல்லாம் முன்னோர்களுடைய அந்த இறந்தவர்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ உங்களுடைய நெருங்கியமான நண்பர்களாக கூட இருந்தா கூட அவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஆன்ம விடுதலை கொடுக்க வேண்டும். முதலில் ஒரு மனிதன் பித்திருக்கள் சாபத்திலிருந்து வெளியில வர வேண்டும். பித்திருக்களுக்கு ஒரு நல்ல செயல்களை செய்ய வேண்டும். நம் முன்னோர்களுக்கு ஒரு செயலாக்கத்தை செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் என்பது சாதாரண மண் அல்ல. பதஞ்சலியோட பேராற்றலும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோட பேராற்றலும் சீதாவோட பேராற்றலும் நிறைந்த இடம். அந்த பத அந்த அந்த இடத்திலிருந்து ஆன்ம விடுதலை கொடுக்கப்படுவது என்பது பெரிய அதிசயத்துக்குரிய ஒரு செயலாக கருதப்படுகிறது. அந்த இடமே ஆன்ம விடுதலைக்காக தோற்றி வைக்கப்பட்ட இடம். அதுவும் காசியும். இந்த இரண்டு இடம்தான் இந்தியாவில் ஆன்ம விடுதலைக்காக, ஏன் உலகத்திலே தலை சிறந்த இடம் இது ரெண்டு தான். எந்த பெரிய செயலாக்கமாக இருந்தாலும் அந்த இந்த ரெண்டு இடத்துக்குள் எந்த மனிதனுக்கு வேணாலும் ஆன்ம விடுதலையை கொடுத்து விடலாம். ஆனால் அந்த கொடுக்கிறவர் ரொம்ப நுட்பமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது.
அதை கொடுப்பதற்காக அதுதான் நாம் வந்திருக்கிறோம். அதனால தான் நம்மளுடைய வேலையே ரெண்டு வேலையில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்போம். முதல் வேலை ஆன்ம விடுதலை கொடுக்கறது, ரெண்டாவது வேலை மருத்துவத்தில் இருக்கிறது. இதுல ரெண்டுல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு நம்ம வந்து சொல்லுவோம். பிற்காலத்துல இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல அது நிச்சயமாக அது என்னங்கிறத மக்களுக்கு தெரியும். அப்பொழுது அவர்களும் தெரிந்து கொள்வார்கள். இது நமக்கு க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை, நேரடியான வேலை. அடுத்ததாக மூன்றாவது தான் நம் தவத்துக்குரிய ஒரு செயலாக்கத்தை பண்ணுவோம். ஆனால் நம் தவத்தை தான் முன்னிறுத்தி வேலை செய்கிறோம். ஆனால் ஒரு மனிதன் நன்றாக இருக்கணும், ஒரு மனிதனுக்கு தவம் வரணும்னா முதல்ல அவங்க முன்னோர்களுக்கெல்லாம் சரியான ஆன்ம விடுதலை கொடுக்கப்படணும், ஒன்று. ரெண்டாவது, ஒரு மனிதன் தவத்தில் உயரணும்னா, தவத்தை நல்லா வளரணும்னா அவன் நோய் இல்லாம இருக்கணும், அவன் உடலை பாதுகாத்துக்கணும். ஒரு மனிதனுக்கு உடல் அந்த சூலம் சரியாக இருந்தாதான் தவமே வரும். அந்த உடலில் அவனுக்கு நோயோடு இருந்தானா எவ்வளவு பெரிய தவம் செய்தாலும் அது பயனற்று போய்விடும். ஏன் என்று கேட்டால், உடல் நன்கு இருந்தால் மட்டும்தான் நம் பெரிய சாகத்தையும் பெரிய சரித்திரத்தையும் பெரிய ஒரு லட்சியத்தையும் அடைய முடியும். அதற்கு மெயின் தேவையே உடல் தான். சித்தர்கள் எப்பொழுதுமே அந்த உடலை பத்திரமாக வைத்து கொண்டு ஒரு நிலை அடைகிற வரைக்கும், நிலை அடைந்ததுக்கு அப்புறம் இந்த சூலம் தேவையில்லை, ஆன்மா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆன்மாவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இன்னும் பெரிய யோகிகள் அந்த உடலையும் ஒளியாக மாற்றி உடலும் ஆன்மாவும் ரெண்டுமே தேவையான ஒரு செயல் என்பதை நிரூபித்து காட்டுவார்கள். அதுக்கான ஒரு செயலாக இருக்கிறது. அதனால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இருபத்தி இரண்டாம் தேதி சாயந்தரம் அஞ்சு முப்பது மணிக்கு சத்சங்கம், இருபத்தி மூணாம் தேதி காலையில ஆறு முப்பது மணிக்கு ஆன்ம விடுதலை. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டுமே ராமேஸ்வரத்துல இருக்கு. ஆன்ம விடுதலை முன்னோர்களுக்காக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இருபத்தி மூணாம் தேதி வாங்க. தியானம் பழகணும், சத்சங்கத்துல கலந்துக்கணும்னா இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்துருங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.